இதை ஏன் கிரிமினல் ரிட்டா ஹைகோர்ட் என்டர்டெயின் பண்ணுச்சுன்றதே ஒரு முதல் கேள்வியாக வந்து எங்களை போன்றோருக்கு இருந்தது. அதை நான் முன்வைக்கவும் செஞ்சேன். இன்னைக்கு அதே கேள்வியை உச்சநீதிமன்றம் கேட்டிருக்கு, ஏன் இதை கிரிமினல் வழக்காக எடுத்துக்கிட்டீங்க, கிரிமினல் ரிட்டா எப்படி எடுத்துக்கிட்டீங்க? நீ உனக்கு தலைமை பண்பு இருக்கா, நீ வந்து ஓடிட்ட, you have fleet, நீ ஓடிட்ட, அப்ஸ்காண்டடு, அந்த மக்களோட இல்லை, ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியாகவே உன்னை கன்சிடர் பண்ண, இதெல்லாம் விமர்சனம் வைக்க வேண்டியது யாருன்னா நீங்களும் நானும். எஸ்ஐடி அமைக்கணும்னு சொன்ன ஆர்டர்லேயே ஒரு தரப்புக்கு எதிரான கருத்து இருக்கும் பொழுது அந்த எஸ்ஐடி எப்படி தன்னிச்சையான வேலைகளை செய்யும்?
இன்னொன்று அந்த தரப்பும் இல்லை அங்கே.
ஆ இது இது அடுத்து கவர்மெண்ட்டை ஏன் மக்கள் நம்பாம இருக்கிறாங்க? இவ்வளோ இவ்வளோ க இத்தனை வீடியோ போட்டுட்டீங்க, இத்தனை பேர் வந்து இப்போ அவர் பேசிட்டு இருக்கும் போதே மயக்க போட்டு விடுறாங்க. அவர் பேசிட்டு இருக்கும்போதே ஒரு மாற்றுத்திறனாளி, பேச முடியாத ஒரு மாற்றுத்திறனாளி வந்து சைகையில் அஞ்சு பேர் இறந்துட்டாங்கன்னு காட்டுறாரு. அந்த வீடியோலாம் பகிர்ந்தும் மக்கள் ஏன் நம்ப மாட்டேங்கிறான்? இப்போ நான் உச்சநீதிமன்றத்தில் என்ன தீர்ப்பறோன்னு சொல்றேன், அந்த அப்சர்வேஷன்லாம் நீக்குவாங்க. நடக்குதா இல்லையான்னு பாருங்க.
ஓ
ஏங்க அவங்க உச்சநீதிமன்றத்துக்கு கூட போயிருக்க வேண்டாம், தேர்ட் பார்ட்டி அப்பீல இதே கோர்ட்டு மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் சிஜே கிட்டேயே பண்ணியிருக்கலாம். ஃபர்ஸ்ட் கோர்ட்லேயே போட்டு அவங்க அப்பீல் போயிருக்கலாம், இதே மெட்ராஸ் ஹைகோர்ட்லேயே.
ஓகே.
கண்டிப்பாக அந்த அப்சர்வேஷனை நீக்குவாங்க, நூறு சதவீதம் சொல்கிறேன். நடக்குதா இல்லையான்னு பாருங்க, எழுதி வச்சுக்கோங்க. ஏன்னா கள்ளக்குறிச்சி மாணவி வழக்குலையும் வழக்குக்கு சம்பந்தம் இல்லாத கருத்தை சொன்ன போது உயர்நீதிமன்றம் உச்சநீதிமன்றத்தில் போயிட்டு அந்த கருத்தை நீக்கணும். ஏன்னா அந்த மாதிரியான கருத்துக்கள் சொல்லும்போது என்ன ஆகும்னா அது வழக்கை பாதிக்கும். எதுக்கு சுப்ரீம் கோர்ட் போகணுமோ அது அதுக்கு போறதில்ல தமிழ்நாடு கவர்மெண்ட். எதுக்கு போகக்கூடாதோ, எதெல்லாம் நம்மளுக்கு கெட்ட பேர் வருமோ அது அதுக்கு போறாங்க. தமிழ்நாடு அரசு சுற்றி ஸ்டாலினை சுற்றி யார் அட்வைஸ் பண்றாங்கன்னு தெரியல.
நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை. இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருத்துவமனை. கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை. தொடர்புக்கு double eight zero seven six double six double one seven மற்றும் double eight zero seven six double six double one eight.
Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
Fourth Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் fourth estate Tamil வழங்கும் பெரிதினும் பெரிதுகேள் நிகழ்ச்சி. நம்மோடு இன்று மீண்டும் இணைகிறார் வழக்கறிஞர் புளியந்தோப்பு மோகன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இப்போ பார்த்துருப்பீங்க, உச்சநீதிமன்றத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தவெக சார்பாக இந்த எஸ்ஐடி எங்களுக்கு வேண்டாங்க, சிபிஐக்கு மாற்றி கொடுங்கன்னு கேட்ட அந்த கோரிக்கை மனுவானது விசாரிக்கப்பட்டு முடிந்திருக்கிறது. சுப்ரீம் கோர்ட்டு பல விதமான விஷயங்களை கொடுத்துருக்குறாங்க. அதில் தவெக மட்டுமல்லாமல் மற்றும் சிலர் கூட வந்து பார்த்தீங்கன்னா தாவேக்காவுக்காக, உதாரணத்துக்கு பாஜகவுடைய உமா ஆனந்தன் அப்படிங்கிற ஒரு கவுன்சிலர் கூட வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணியிருக்காங்க, சிபிஐக்கு மாற்றுங்கன்ற மாதிரிலாம் சொல்லியிருக்கிறாங்க. So what happened exactly in Supreme Court தோழர்?
அதாவது நீங்கள் சொன்ன அந்த மனுவோட விஷயத்துலேருந்து போகணும்னு நினைக்கிறேன். நீங்கள் உச்சநீதிமன்றம் சில முக்கியமான அப்சர்வேஷன்ஸை வந்து கொடுத்துருக்கு. அதில் நாங்கள் இது குறித்து நான் குறிப்பாக வந்து இந்த சென்னை உயர்நீதிமன்றத்தில் குறிப்பாக பிஹெச் தினேஷ் சார்பாக தொடுக்கப்பட்ட அந்த வழக்கு எஸ்ஓபி கேட்டு ஒரு ரேலி, ரோட் ஷோ இந்த மாதிரிலாம் நடத்தினா ஒரு எஸ்ஓபி ஃப்ரேம் பண்ணணும். முப்பதாம் தேதி ஒரு ரெப்ரசன்டேஷன் அனுப்புகிறாரு. யாருக்கு அனுப்புகிறாரு? டிஜிபிக்கும் செ ஹோம் செக்ரட்டரிக்கும் அனுப்புகிறாரு. முப்பதாம் தேதி அனுப்புகிற ரெப்ரசன்டேஷனுக்கு ஒன்றாம் தேதியே வழக்கு போடுறாரு. அவங்களுக்கு ரிசீவ் ஆச்சா ஆகலையா எதுவுமே பண்ணலை. சரி, அவருக்கு உரிமை இருக்கான்னு கேட்டால் அப்படி ஒரு வழக்கு போடலாம். ரெப்ரசன்டேஷன் அனுப்பிச்சிட்டு கூட ஒரு ரிட்டு ரிட் ஆஃப் மேண்டமஸ் வந்து நீங்கள் வரலாம் ஹைகோர்ட்டுக்கு, அது வந்து உங்களுக்கு தடை பண்ணலை. ஸோ இவர் வராரு. ஆனால் இது வந்து இயல்புல பார்த்தீங்கன்னா ஒரு பொதுநல வழக்குன்றத பொதுநல வழக்கு தன்மையிலான ஒரு வழக்கு, public interest litigation type, P I L type.
Okay, P L okay,
இதை ஏன் கிரிமினல் ரிட்டா ஹைகோர்ட் என்டர்டெயின் பண்ணுச்சுன்றதே ஒரு முதல் கேள்வியாக வந்து எங்களை போன்றோருக்கு இருந்தது. அதை நான் முன்வைக்கவும் செஞ்சேன். இன்னைக்கு அதே கேள்வியை உச்சநீதிமன்றம் கேட்டிருக்கு, ஏன் இதை கிரிமினல் வழக்காக எடுத்துக்கிட்டீங்க, கிரிமினல் ரிட்டா எப்படி எடுத்துக்கிட்டீங்க? ஏன்னா பிஹெச் தினேஷ்ன்றவர் அந்த பிரச்சனையில அக்ரீவ்டு பர்சன் கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது ஏற்கனவே அப்படியே இருந்தாலும் அவர் மதுரை பெஞ்சுக்கு தான் போயிருக்கணும், கரூர்ன்னு.
அதையும் கேட்டிருக்காங்க.
ஆனால் சென்னைக்கு வராங்க. சென்னைக்கு வந்து முப்பதாம் தேதி பன்னிரெண்டரை மணிக்கு ஒரு போஸ்டில் டிஜிபிக்கும் ஹோம் செக்ரட்டரிக்கும் ஒரு மனு அனுப்புறாரு. அதை அனுப்பிச்ச மனுக்கு நடவடிக்கை எடுக்க சொல்லுங்கன்னு சொல்லி ஒன்னாம் தேதியே ஒரு வழக்கை உயர்நீதிமன்றத்தில் போடுறாரு. அதுவும் criminal writ, writ of mandamus criminal, அதை வந்து கிரிமினல் ஜூரிடிக்ஷரு, அதை வந்து மூணாம் தேதி விடு விடுமுறை கால அமர்வு நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக்கிறாங்க. எடுத்துக்கிட்டவங்க அதே ஜட்ஜு சொல்றாரு, எஸ்ஓபி ஃப்ரேம் பண்ண சொல்லி தான் இந்த கோர்ட்டினுடைய ஓய்வு பெற்ற நீதியரை வச்சு ஒரு கமிட்டி ஃபார்ம் ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, ஒன் பர்சன் கமிட்டி. அந்த ஒன் பர்சன் கமிட்டி வந்து நமக்கு வந்து கொடுக்கும், அதுக்கு ஒரு ஜிஓவும் போட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த ஒன் பர்சன் கமிட்டி அருணா ஜெகதீசன் ஆணையம் வந்து வெறுமனே எஸ்ஓபிக்கு மட்டும் கிடையாது, செக்ஷன் அந்த ஜிஓவில் பிரிவு மூணு உட்பிரிவு ஒன்று படி அவங்க வந்து இந்த ஸ்டாம்பிடுக்கு யார் காரணன்றதை கூட விசாரிக்க போறாங்க.
ஓகே, விசாரிக்க போறாங்க.
ரெண்டுத்தையும் அவங்க விசாரிக்க போறாங்க. அந்த ஜி கசட் நோட்டிஃபிகேஷன் அதை தான் சொல்லுது. ஸோ இது ரெண்டுமே இருக்கும் பொழுது அதையும் அந்த நீதிபதி சொல்லிட்டு அதை தாண்டி அவர் என்ன பண்றாரு, இது விஜயனுடைய செயல்பாடுகள் குறித்த விமர்சனங்களுக்குள்ள போறாரு.
விஜய்ங்கிற இந்த தவெக தலைவர் மீதான விமர்சனங்களை அவர் வைக்கிற முன்வைக்கிறார்.
அப்போ முன்வைக்க ஆரம்பிக்கிறாரு. என்னென்ன சொல்றாரு, நீ உனக்கு தலைமை பண்பு இருக்கா, நீ வந்து ஓடிட்ட, you have fleet, நீ ஓடிட்ட, அப்ஸ்காண்டடு, அந்த மக்களோட இல்லை, ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியாகவே உன்னை கன்சிடர் பண்ண, இதெல்லாம் விமர்சனம் வைக்க வேண்டியது யாருன்னா நீங்களும் நானும். இப்போ நான் வச்ச அந்த விமர்சனம் நம்ம எல்லாரும் வைக்கிறோம்.
வச்சோம் எல்லாருமே.
ஏன் வச்சோம்? உண்மையிலேயே அது பொலிட்டிக்கல் பார்ட்டி படி சரிய செயல்படலை. ஒரு முன்பிணை வழக்கில் போயிட்டு ஒரு பொதுச் செயலாளர் வந்து எனக்கு எதுக்கு சம்மந்தம் இல்லை, எல்லா காரணத்துக்கும் என் மாவட்ட செயலாளர் தான் காரணம்னு கவுத்து விட்டு போறாரு. இது கட்சியா என்ன ரசிகர் மன்றமான்னு நம்மளும் தான் கேள்வி கேட்டோம். ஆனால் ஒரு நீதிமன்றம்ன்றது அந்த மாதிரியான கேள்விகளுக்குள்ள போலாமான்னு கேட்டா போகக்கூடாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே உச்சநீதிமன்றம் வந்து சுயோமோட்டோவா ஒரு வழக்கு எடுக்குது. என்ன வழக்குனா, ஒரு பா போக்சோ வழக்கில் நீதிமன்றம் வந்து தேவையற்ற சில ஒப்பீனியன்ஸை வந்து சொல்லுது. என்ன ஒப்பீனியனை சொல்லுச்சு? அந்த குற்றவாளியை தண்டித்ததோடு பாதிக்கப்பட்ட பெண்ணு வந்து உடையை ஒழுங்காக போட்டிருக்கணும், ஒழுங்காக நட அந்த ந அதெல்லாம் சொல்லும்போது உச்சநீதிமன்றம் த சுயோமோட்டோவா அதில் தலையிட்டு ஒரு வார்த்தை சொன்னாங்க, court cannot act as a advisory ஜூரிஸ்டிக்ஷன்றாங்க.
O okay,
ஒரு நீங்கள் வந்து அறிவுரை சொல்றதுக்கான வேலை நீதிமன்றங்களுக்கு இல்லை. எஸ், நீதிமன்றங்கள் கருத்துரைக்கலாம். எப்போ கொடுக்கலாம், எப்போ சொல்லலாம் கருத்து?
ஒப்பீனியன் சொல்லலாம்ல,
That should be pertinent to the case. அது வந்து கேஸுக்கு சம்மந்தப்பட்டு இருந்தா நீங்க உங்க கருத்துக்களை சொல்லலாம்.
இது சம்பந்தம் இல்லையா?
சம்மந்தம் இல்லை. ஏன் சம்மந்தம் இல்லை? வழக்கு என்ன? எஸ்ஓபி போடுங்க
ஸ்டாண்டர்ட் ஆபரேட்டிங் ப்ரொசீஜரை கொடுங்க ஐயா, வழிகாட்டு நெறிமுறைகள் உருவாக்கி கொடுங்க.
கொடுங்க, இதுதான் இதுதான் வழக்கு.
ஓகே,
இன்னொன்று நீங்கள் என்ன சொல்றீங்க, எஸ்ஐடி போட சொல்லி நீங்களே வந்து ஒரு தீர்ப்பும் கொடுத்துறீங்க.
கொடுத்தாச்சு.
அண்ட் தஸ் ரெண்டர் ஜஸ்டிஸ்ன்னும் பொழுது நீதிபதி டூ டூ சிக்ஸில் கேட்ட ப்ரேயர் மட்டும்தான் கொடுக்கணும்னு கிடையாது. அந்த நீதிமன்றத்துக்கு இன்னும் வானலாவிய ஒரு அதிகாரம் இருக்குது. என்ன இருக்குன்னா, உண்மையான நீதி கிடைப்பதற்கு எதை செய்தால் கிடைக்குமோ அதை செய்வதற்கு ஆர்டிகல் இருநூத்தி இருபத்தாறு படி high court has an inherent power.
Okay okay,
சரிங்களா? அப்போ அந்த இன்ஹரண்ட் பவர்லேருந்து அவங்க அதை செய்கிறாங்க. சரிங்களா? அது தப்பு இல்லை. ஆனால் நீங்கள் ஒரு தரப்பை அக்யூஸ் பண்ணி இவ்வளவு கருத்துக்கள் கொடுத்துட்ட பிறகு, தீர்ப்பில் கொடுத்துட்ட பிறகு ஒரு எஸ்ஐடி நீங்களே ஃபார்ம் பண்ணும் பொழுது அந்த எஸ்ஐடி இந்த கருத்துக்கு ஆட்பட்டுடாதா,
அது பாதிக்காதா?
வழக்கை பாதிக்காதா?
ஓகே ஓகே ஓகே,
அப்போ ஒரு வழக்குக்குள்ள நீங்க நுழையும் போது without any preconceived notion தான் நீங்க போகணும். எஸ்ஐடி அமைக்கணும்னு சொன்ன ஆர்டர்லயே ஒரு தரப்புக்கு எதிரான கருத்து இருக்கும் பொழுது அந்த எஸ்ஐடி எப்படி தன்னிச்சையான வேலைகளை செய்யும்?
இன்னொன்று அந்த தரப்பும் இல்லை அங்க.
ஆ இது இது அடுத்து அடுத்து என்னன்னா, சுயோமோட்டோவா ஜஸ்டிஸ் வந்து என்ன பண்றாரு, நீ மாண்புமிகு நீதியர் என்ன பண்றாரு, சுயோமோட்டோவா கரூர் இன்ஸ்பெக்டர் சேர்க்கிறாரு. அவர் இன்னொன்னு என்ன பண்ணியிருக்கலாம்னா, ஒரு ஒரு விஷயமா சுயோமோட்டோ சரி கிரிமினல் பில் நேச்சரை கிரிமினலாகவும் எடுத்துட்டோம், இது மொதல் விஷயம். சரி, எடுத்தத பிறகு ஒரு எதிர்த்தரப்பை வந்து நீங்க வந்து சேர்த்துருக்கணும்ல. ஆனா சேர்க்காம என்ன பண்றாங்க, அந்த தரப்பை சேர்க்காம அந்த தரப்புக்கு எதிரான அத்தனை கருத்துக்களும் நீதிமன்றத்தில் வருது. Nobody can nobody shall be punished without heard unless heard unheard. ஒருத்தரை வந்து நீங்க வந்து கே அவரை அவர் தரப்பை கேட்காம அவருக்கு எதிரான தண்டனையை நீங்க கொடுக்க முடியாது. அப்ப அப்படி இருக்கும் பொழுது அவரை நீங்க வந்து அவரை கேட்காமலேயே நீங்க கொடு கொடுக்குறீங்கன்னும் பொழுது அது வந்து சட்டத்தின் முன்னால் நிலைத்து நிற்காது. ஸோ இதெல்லாம் தான் இன்னைக்கு உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு. உச்சநீதிமன்ற நீதிமன்றத்திலையும் தவெக தரப்புல வைத்த வாதங்கள்லாம் இதுதான். இப்ப இதுல வந்து ஒரு கேள்வி எழலாம், ஏன் மோ நமக்கு ஏன் இதுல இவ்வளோ கன்சர்ன், இதை ஏன் உட்கார்ந்து விவாதிக்கிறோன்றது. நம்ம ஏன் விவாதிக்கிறோம்? இந்த பிரச்சனையில் சதி கோட்பாடு இல்லைன்றதை நீங்களும் நம்புறீங்க, நானும் நம்புறேன்.
எஸ்,
இது வந்து நெக்லிஜென்ஸ், பியூர்லி நெக்லிஜென்ஸ்.
உண்மை
ரெண்டு தரப்புல நடந்த நெக்லிஜென்ஸ், வாண்டட் நெக்லிஜென்ஸ் ஒரு தரப்புலையும் இன்னொரு தரப்புலையும் நெக்லிஜென்ஸ் நடந்திருக்கு அப்படின்றத நம் நான் நான் நம்புறேன்.
உண்மை, நானும் நம்புறேன் அதை.
ஆ அப்படி இருக்கும் பொழுது மக்கள் என்ன என்ன நினைக்கிறாங்க இந்த பிரச்சனையை பொறுத்த மட்டும்?
எஸ்,
தாவேக்கால இருக்கக்கூடிய தொண்டர்கள் என்ன நினைக்கிறாங்க என்ன நினைக்கிறாங்க இது ஒரு சதின்னு நினைக்கிறாங்க. மக்கள்ல ஒரு ப பிரிவு நினைக்குது நினைக்குது உண்மை உண்மையை ஓத்தல் காய்தல் ஒத்துப்போன்றேன் நான்.
ஒரு பகுதி நினைக்குது,
ஆனா எனக்கு அதுல உடன்பாடு, இது சதி இல்லை. நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், இது சதியினால் ஏற்பட்ட உயிரிழப்பு இல்லை. இந்த நாற்பத்தோரு உயிரிழப்பு இரண்டு பக்கம் ஏற்பட்ட தவறுகள், அரசு சைடும் தவெக தரப்பிலும் நடந்த தவறு தான் இந்த உயிரிழப்புகளுக்கு காரணம்.
கவனக்குறைவு தான்,
அப்படி இருக்கும் பொழுது நீங்க இவ்வளவு விஷயங்கள் நடந்து இப்படியான ஒரு எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணி இவ்வளவு குளறுபடிகள் நடந்தா மக்களுக்கு என்ன தோணும்? மேலும் மேலும் அவங்களுக்கு வந்து அந்த சதி கோட்பாட்டை நம்ப தோணும். இப்ப நம்மளை போன்றவருக்கு இருக்கக்கூடிய அக்கறை என்னன்னா, நீங்க தப்பே பண்ணாத போது ஏன் இவ்வளவு ஏன் இவ்வளவு ஏன் இவ்வளவு மெனக்கெட்டு இப்படி ஒரு இப்படி ஒரு ப மனுதாரரை உண்டாக்கணும், அந்த மனுதாரரை வச்சு ஒரு மனுவை போட வைக்கணும், அதை தேவையில்லாத இதனால ஒரு நீதிபதிக்கு ஒரு நெருக்கடி உண்டாயிருக்கு, அவர் விம விமர்சனத்துக்கு ஆட்பட்டிருக்கிறாரு, சம்பந்தம் இல்லாதவங்களாம் அவரை விமர்சிக்கிறான், கோர்ட்டு மேல கண்டபடி சேத்தவாரி பூசுறான்.
பதற்றம் அடையும்.
இது நீதி பரிபாலனத்துக்கே ஒரு அவ இதுவாயிடுச்சுல.
ம் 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 இல்ல, பட் சிபிஐக்கு மாத்துங்கன்னு சொல்றது அவங்களுடைய லீகல் ரைட்டு தானே.
ஏங்க அது லீகல் ரைட்,
எஸ்ஐடி எதிர்த்து நான் போறேங்கிறது it's my legal right.
தவெக போறது லீகல் ரைட்டுங்க. நான் சொல்றது தமிழ்நாடு அரசு எங்க தவறுச்சுன்றேன்.
Okay.
உங்க பக்கம் தப்பே இல்லை, நீங்க தான் இந்த கொலை காரணமே இல்லையே நீங்க. ஆனா நீங்க எந்த வகையில காரணம்? நீங்க ஒரு நெக்லிஜென்ஸ் நடந்திருக்கு, நீங்க சில விஷயங்களை
ம் இல்ல, அவர் தாமதமாக வந்ததுதான் முழுமையான காரணம் இன்னைக்கு சொல்றாங்க.
முழுமையான, ஆமா நானும் ஏங்க நானும் சொல்றேங்க,
இன்னைக்கு இல்ல இல்ல இவங்க என்ன சொல்றாங்க? இல்ல தோழர், நீங்க சொல்றது வேற பாயிண்ட் ஆஃப் வியூ. அவரு முழுமையான காரணம், முதன்மையான காரணம்னு சொல்றீங்க. அட் the same time நீங்க அரசினுடைய எப்படிலாம் சுட்டி காட்டுறீங்க.
ஆமா
அரசு தரப்பு என்ன சொல்றாங்கன்னா அவர் வந்தது தாங்க காரணம்ன்றாங்க.
அதுதான் நான் சொல்றேன். நீங்க இப்படி நான் ஒன்று சொல்றேன், நான் ஏற்கனவே இதே சேனல் கொடுக்கும்போது என்ன சொன்னேன், குறைந்தபட்சம் ஒரு சில காவலர்கள் மேலேயாச்சும் டிபார்ட்மெண்டல் ஆக்ஷனாச்சும் எடுத்துருக்கணும். எடுக்காம இருக்கிறதே குற்றம் இது வரைக்கும்.
ஆக்சுவலி எஸ்பி கார்டை சஸ்பெண்ட் பண்ணணும்னு மூத்த பத்திரிகையாளர் மணி அவர்கள் சொல்லிக்கிட்டே இருக்காங்க.
ஆமா பண்ணு, எஸ்பியை சஸ்பெண்ட் பண்ணுன்றேன். பண்ணாதானே என் கவர்மெண்ட் மேல மக்கள் நம்புவான். கவர்மெண்ட் ஏன் மக்கள் நம்பாம இருக்கிறாங்க? இவ்வளோ இவ்வளோ இத்தனை வீடியோ போட்டுட்டீங்க, இத்தனை பேர் வந்து இப்போ அவர் பேசிட்டு இருக்கும் போதே மயக்க போட்டு விடுறாங்க. அவர் பேசிட்டு இருக்கும்போதே ஒரு மாற்றுத்திறனாளி, பேச முடியாத ஒரு மாற்றுத்திறனாளி வந்து சைகையில அஞ்சு பேர் இறந்துட்டாங்கன்னு காட்டுறாரு. அந்த வீடியோலாம் பகிர்ந்தும் மக்கள் ஏன் நம்ப மாட்டேங்கிறான்? மக்கள்ல ஒரு பகுதியினர் ஏன் நம்பல? இந்த கேள்விக்கு பதில் வரணும்ல.
இல்ல, ஆனா நீங்க நீங்க சொல்ற ஒரு
அப்ப நம்பாத போது நம்ம அரசு இன்னும் எந்த அளவுக்கு கவனமா இருக்கணும்? ஏ நம்ம வந்து ஒரு நேர்மையான விசாரணை நடத்துவோம். எஸ்ஐடி கேட்குறாங்கன்னா கவர்மெண்ட்டே சொல்லிருக்கணும், ஏஐஜியே சொல்லிருக்கணும், ஏங்க ஒரு தரப்புக்கு எதிராக பேசாம ஏங்க இதெல்லாம்? அதை திமுக தரப்பும் இந்த திமுகவை ஆதரிக்கக்கூடிய தரப்பும் அந்த நியூஸ் கார்டை போட்டு போட்டு ட்ரெண்ட் பண்ணீங்க. இப்போ நான் உச்சநீதிமன்றத்தில் என்ன தீர்ப்பறோன்னு சொல்றேன், அந்த அப்சர்வேஷன்லாம் நீக்குவாங்க, நடக்குதா இல்லையான்னு பாருங்க.
ஓ
ஏங்க அவங்க உச்சநீதிமன்றத்துக்கு கூட போயிருக்க வேண்டாம், தேர்ட் பார்ட்டி அப்பீல இதே கோர்ட்டு மெட்ராஸ் ஹைகோர்ட்ல சிஜே கிட்டேயே பண்ணியிருக்கலாம்.
ஃபர்ஸ்ட் கோர்ட்லேயே போட்டு அவங்க அப்பீல் போயிருக்கலாம். இதே மெட்ராஸ் ஹைகோர்ட்லேயே கண்டிப்பாக அந்த அப்சர்ஷனை நீக்குவாங்க, நூறு சதவீதம் சொல்கிறேன்.
ஓகே.
நடக்குதா இல்லையான்னு பாருங்க, எழுதி வச்சுக்கோங்க. ஏன்னா கள்ளக்குறிச்சி மாணவி வழக்குலையும் வழக்குக்கு சம்பந்தம் இல்லாத கருத்தை சொன்னபோது உயர்நீதிமன்றம் உச்சநீதிமன்றத்தில் போயிட்டு அந்த கருத்தை நீக்கணும். ஏன்னா அந்த மாதிரியான கருத்துக்கள் சொல்லும்போது என்ன ஆகும்னா அது வழக்கை பாதிக்கும். ஏன்னா உங்களுக்கு கீழே ஒரு நீதிமன்றம் விசாரிக்க போது, உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய காவல்துறை விசாரிக்கும் போதுன்னா ஹைகோர்ட்டே சொல்லிச்சு, ஹைகோர்ட்டோட லைன்லேயே போவாங்க.
இது தவெகவுக்கு பின்னடைவா அல்லது அரசுக்கு பின்னடைவா இந்த முடிவு?
இதுல பின்னடைவுன்றதை தாண்டி மக்கள் உண்மையான விஷயத்தை தெரியணும்னு விருப்பப்படும் பொழுது நாம வந்து இந்த பேக்வே என்ட்ரி மூலம் சில வேலைகளை செய்யறதை தவிர்த்துக்கணும்.
ஏன்னா இல்லை, சிபிஐ வேணான்ட்டாங்கல்ல இன்னைக்கு.
சிபிஐ வேணாம் தான். நானும் என்ன சொல்றேன்னா ஆரம்பத்துல இருந்தே என்ன சொல்றேன், ஒரு எஸ்ஐடி போடுங்க, ஹைகோர்ட் மானிட்டர்ட் எஸ்ஐடி போடுவோன்றேன். ஒரு ஹைகோர்ட் மானிட்டர்ட் எஸ்ஐடி வந்து இன்னும் துரிதமா கூட இது பண்ணலாம், அது நிறைய உண்மைகளை வெளிக்கணும். ஆனால் அது மாதிரியான ஒரு எஸ்ஐடி ஃபார்ம் பண்றது வந்து ஒரு நேர்மையான இதுல இருக்கணும். இப்போ இதே செ செந்தில்குமார் அவர்கள் மாண்புமிகு நீதியர் செந்தில்குமார் கொடுத்த தீர்ப்புல மாண்புமிகு நீதியர் அதே நீதிமன்றத்தின் டிவிஷன் பெஞ்ச் கொடுத்த ஒரு தீர்ப்பை மேற்கோள் காட்டுறார். என்ன தீர்ப்பு? கிட்னி திருட்டு வழக்கில் எஸ்ஐடி போட்டது தான் அந்த தீர்ப்பு.
ஆமா
எஸ்எம்எஸ் எஸ் எம் சுப்பிரமணியம், மாண்புமிகு நீதியர் எஸ் எம் சுப்பிரமணியம் அவர்கள் ஒரு தீர்ப்பு கொடுக்கிறாரு, இந்த கிட்னி திருட்டை விசாரிப்பதற்கு ஒரு சிறப்பு புலனாய்வு குழு அமைக்கணும்னு.
ம்
ஓய்வு பெற்ற சாரி சிட்டிங் ஐஜி தலைமையில் ஒரு எஸ்ஐடி, ஓய்வு பெற்றல சிட்டிங் ஐஜி தலைமையில் ஒரு எஸ்ஐடி, சின்ஹா ஐபிஎஸ் அவர் தலைமையில் ஒரு எஸ்ஐடி போடுறாங்க.
ஆமா ஆமா
ஃபர்ஸ்ட் இவர் ஒரு பேர் கேட்குறாரு, ஏஜி ஒரு பேர் கொடுக்குறாரு, அதில் சாட்டிஸ்ஃபைட் ஆகலன்னு அடிஷ்னல் ரெஜிஸ்ட்ரார் ஜெனரலை வச்சு ஒரு நாலு பேரை போடுறாங்க. இந்த தீர்ப்பை தான் அவர் மேற்கோள் காட்டுறாரு. யாரு? ஜஸ்டிஸ் செந்தில்குமார்.
செந்தில்குமார் அவர்கள்.
எதுக்கு இந்த வழக்குல நான் ஏன் எஸ்ஐடி போடுறேன்றதை நியாயப்படுத்துவதற்காக ஒரு டிவிஷன் பெஞ்ச் ஜட்மெண்ட்டை காட்டுறாரு. அந்த ஆர்டரை எதிர்த்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு தமிழ்நாடு அரசு போச்சு. இன்னைக்கு அதே சுப்ரீம் கோர்ட்டு எஸ்ஐடி வைக்கணும் தான் தேவைதான்னு சொல்லி கொட்டி அமைச்சிடுச்சு.
இல்லை, நான் ஏற்றுக்கிறோம் தான் சொன்னோம் அப்படின்னு தான் சொல்லி இப்போ நியூஸ் கார்டு போட்டிருக்காங்க. ஓகே சார், ஏற்றுக்கிறோங்க, நாங்கள் வந்து அதை மேல்முறையீடு பண்ணலைங்கிற மாதிரி செய்திகள் போடுறோம்.
இல்லை, அப்போ சுப்ரீம் கோர்ட்டு என்ன சொல்லியிருக்கு? சுப்ரீம் கோர்ட் வந்து உங்களுடைய பெட்டிஷனை அலோவ் பண்ணலை. இன்னைக்கு மூணு அடி வாங்கியிருக்காங்க அவங்க சுப்ரீம் கோர்ட்டில். ஒன்று வந்து தவெக கண்டிப்பாக அப்சர்வேஷன் நீக்கிடுவாங்க. சிபிஐ தேவையில்லைன்றது ஆமாம் தேவையில்லை தான். ஒரு இனிஷியல் ஸ்டேஜில் இருக்கும் பொழுது ஒரு போலீஸ்க்கு நீங்கள் உள்நோக்கம் கற்பிக்கக்கூடாது. இன்வெஸ்டிகேட் ஹேஸ் டு கமெண்ட்ஸ். அவங்க இன்வெஸ்டிகேட் போயிட்ட பிறகு தான் என் போலீஸ் தரப்புலேருந்து இன்னும் எந்த ஒரு பயாசும் வெளிப்படலை. இப்போ ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் வழக்கில் ஏன் நம்ம வந்து எடுத்த உடனே சிபிஐ கேட்டோம்? ஏன்னா எடுத்த உடனே கமிஷனர் வந்து இது வந்து ரவுடி கொலைன்னு சொன்னாங்க, அதுவும் ஸ்டே கொடுத்துட்டாங்க.
இல்லை, இன்னைக்கு சிபிஐ அதுக்கும் ஸ்டே கொடுத்துருக்காங்கல்ல.
அதுதான் சொல்கிறேன், மூணு அடியில் ஒரு அடி இது. எது எதுக்கு சுப்ரீம் கோர்ட் போகணுமோ அது அதுக்கு போகிறதில்ல தமிழ்நாடு கவர்மெண்ட். எது எதுக்கு போகக்கூடாதோ, எது எதெல்லாம் நம்மளுக்கு கெட்ட பேர் வருமோ அது அதுக்கு போகிறாங்க. தமிழ்நாடு அரசு சுற்றி ஸ்டாலினை சுற்றி யார் அட்வைஸ் பண்ணுறாங்கன்னு தெரியல. ஒரு குறைந்த சட்ட அறிவுலேருந்து எங்களை போன்றதுக்கு புரிஞ்சது கூட ஏன் அவருக்கு புரியாமல் இருக்குன்னு தெரியல.
இல்லை, இதில் இன்னொரு ஆங்கிளையும் இப்போ சில பேர் வந்து பகிர்றதை பார்க்க முடிகிறது.
விஜய் தரப்புல இருந்து போடப்பட்ட அந்த சிபிஐ வேணும்னு போடப்பட்டதில் வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி நிறைய பாதிக்கப்பட்டவங்களையே யார் வந்து சுண்டலுக்கு உள்ளாகிறாங்களோ அவங்கள போய் ஏமாத்திலாம் போடுறாங்கன்ற மாதிரி சில கான்ஸ்பிரசி தியரிஸ் மாதிரி இருக்குது. ஆக்சுவலி அந்த
இல்லை, என்னன்னா நானும் அதை பார்த்தேன். அதில் அந்த அம்மா வந்து தெளிவாக சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, பணத்துக்காக போட்டிருக்கிறாரு. உண்மை அதாக தான் இருக்கும். என்னன்னா அந்த குழந்தைக்கு இப்போ முப்பது லட்சம் வரப்போகுது அந்த குழந்தை பேரில். அந்த முப்பது லட்சத்தை அபகரிக்கணும் நோக்கத்தில் கூட போட்டிருக்கலாம் போட்டிருக்கலாம் ஆமாம்.
அந்த புருஷங்காரன் போட்டிருக்கலாம். ஏன்னா எட்டு வருஷம் பிரிஞ்சதா இருக்கா அப்படியா அவரு?
இன்னொன்று யாருன்னா கட்சிகளாக அவரை பண்ணியிருக்கலாம். ஆனால் அதை தவெக பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. தாவேக்காக்கு ஏன் தாவேக்காக்கு அவசியம் இல்லை? மேபி பிஜேபி இது பண்ணியிருக்கலாம், இல்லை அதிமுக பண்ணியிருக்கலாம். ஏன்னா அக்ரிவ்டு பார்ட்டியாக போயிட்டு சிசிடி இது சிபிஐ கேட்கும்பொழுது அதுக்கு இன்னும் கூடுதல் வெயிட்.
ஓஹோ ஓ
செத்தது நான் நானே போய் கேட்கும்போது நான் வந்து ப பெட்டிஷனராக இருப்பேன், பப்ளிக் இன்ட்ரெஸ்டாக இருக்காது, பொதுநல வழக்காக போட தேவையில்ல. இப்போ பிஹெச் தினேஷ் எப்படி கிரிமினல் ரிட்டாக போட்டார் அது போல் போடலாம், கிரிமினல் ரிட்டாவே போடலாம். டிரான்ஸ்ஃபர் ஆஃப் இன்வெஸ்டிகேஷன் நானூற்றி எண்பத்தி ரெண்டு குற்றவியல்
பட் ஆனால் அவர் வந்து விலகிட்டாரு. அந்த அந்த பெண்மணி வந்து நான் விலகி இருக்கிறேன், நான் வந்து தனியாக தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன், எல்லாமே நான் அதுக்கான சர்டிஃபிகேட்ஸ்லாம் வச்சிருக்கிறேன்னு சொல்கிறாங்க அவங்க.
அதுதாங்க. அப்போ அவர் பின்னாடி கட்சி இருக்கலாம், ஆனால் அது தவெக இருக்க வாய்ப்பு குறை. ஏன்னா அவங்களும் ஒரு அக்ரிவ்டு பார்ட்டி தானே ஒரு வகையில் பார்க்க போனால். அவங்க பேர் தான் எஃப்ஐஆர்ல வந்துருச்சுல. வந்துருச்சுன்ன போது அவங்க ஒரு ஒரு இது போல் ஒரு அப்பாவை ரெடி பண்ணி இது போல் வந்து இது பண்ணி பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் இது வந்து இதுவும் வந்து நான் தான் சொல்கிறேன், இந்த பிரச்சனையில் உண்மை வெளிவர வேண்டும்னா எல்லாரும் பேசாமல் விசாரணைக்கு வழிவிடணும்.
மீடியா ட்ரையல் நடத்தக்கூடாது.
மீடியா பேரலல் மீடியா ட்ரையல் நடத்தக்கூடாது. நடத்தாமல் எல்லாரும் கருத்து சொல்லாமல் அந்த விசாரணை மு முழுமையாக நடந்தால் தான் என்ன நடந்ததே தெரியும்.
இல்லை, எல்லாருமே அது பாதிக்கப்பட்ட தரப்பு இப்போ எடுக்கிறாங்க தோழர். இப்போ ஒரு தரப்பு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு ஊடகம், நான் பேர் சொல்ல விரும்பல, அவங்க பானீங்கன்னா முப்பத்தஞ்சு குடும்பத்தை எடுத்துருக்குறாங்க. எனக்கு நான் ஃபோன் பண்ணி விசாரிச்சதுக்கு என் ஃப்ரெண்டு தான் அவர், அருளே அங்கே இருக்கிற எல்லாருமே விஜய் மேலே சாஃப்டாக தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாரு.
நான் இன்னொன்று சொல்கிறேன், நாற்பத்தோரு பேரில் முப்பத்தஞ்சு பேர் விஜய் இந்த விஜய்க்கும் இதுக்கும் பிரச்சனையே இல்லை, விஜய் இதில் பலிகடா ஆயிட்டாருன்னு நம்புறாங்க
இன்னொரு தரப்பு பாதிக்க குடும்பமே நம்புறாங்க.
நம்புறாங்க ஆறு பேர் தவிர. எனக்கும் ஒரு ஊடகவியலாளர் தான் இந்த தகவலை சொன்னார்.
இப்போ எதிர் தரப்புல பார்த்தோம் அப்படின்னா ஆளுங்கட்சி ஆதரவான சில யூடியூப் சேனல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே போகிறாங்க. அவங்க எடுக்கிற கண்டென்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து ஓப்பனாக ஆன்டி விஜய் இருக்கிறது இல்லை, அந்த பாதிக்கப்பட்டவங்க விஜய் பேரை சொல்கிறது இல்லை, இவங்க கேட்குறாங்க, அவங்க ஏதாவது வார்த்தைகளை சொல்கிறாங்க, அதை வச்சு இவங்க ஒரு கண்டென்ட் ரெடி பண்ணுறாங்க. அப்போ இது நடந்துக்கிட்டே இருக்குல்ல, இதுக்கு தடை போடவே முடியாதா? பாதிக்கப்பட்ட எல்லாரும் போய் எடுத்துக்கிட்டே இருக்கலாமா அப்படி?
அது எடுக்கலாம், அது நம்ம தடை பண்ண முடியுது. ஆனால் நான் மீண்டும் சொல்கிறேன், மக்கள் இதில் ஒரு குழப்ப நிலையில் இருக்கும் பொழுது நாம் பேக்வே என்ட்ரிஸை யூஸ் பண்ண யூஸ் பண்ண அது எந்த தரப்பாக இருக்கட்டும், தாவேக்காவாகவும் இருக்கலாம், திமுகவாகவும் இருக்கலாம், நம்ம வந்து பின்வாசல் வழியாக சில சில குறுக்கு வழிகளை கையாளும் பொழுது அது தேவையற்ற நம் மீது சந்தேகங்களை அதிகரிச்சிடும். அப்போ நம்ம என்ன பண்ணலாம், நேர்மையாக சட்ட உரிமைகள் என்னென்ன இருக்கோ அதை மட்டும் கையாளலாம். இப்போ நீங்கள் கைது பண்ணுங்க, எல்லாம் பண்ணுங்க, விஜய் விஜய்க்கு எதிராக பிரச்சாரம் பண்ணணும்னா எப்படி நீதிமன்றத்தை அரசியல் மேடையாக்கக்கூடாதோ, நீதிபதியின் கருத்தையும் அரசியல் லாபம் பரப்புரைக்காக பயன்படுத்தக்கூடாது
இப்போ ஜஸ்டிஸ் செந்தில்குமாரோட கருத்துக்களை நம்ம அரசியலுக்கு பயன்படுத்தக்கூடாதுன்றீங்க.
கூடாது. அதை அவரே விரும்ப மாட்டார்.
அவரும் விரும்ப மாட்டாருங்க. அவர் அரசியல் காரணங்களுக்காக அப்படி பேசினாரு.
இல்லை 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 இல்லை
அவருக்கு வந்து நாற்பத்தொரு உயிர் போயிடுச்சேன்ற அக்கறை, அந்த அக்கறையிலேருந்து பேசுறாரு, அந்த அந்த வேதனையிலேருந்து பேசுறாரு.
ஆதங்கத்தில் தான் பேசியிருக்காரு.
அவர் கருத்து, அவர் அவர் மேலே இவ்வளோ விமர்சனம் வரத்துக்கு காரணமே இங்கே இருக்கக்கூடிய இணைய பரப்புரையாளர்கள். ஆனால் அது நிற்காதுன்னு எனக்கு தெரியும். கண்டிப்பாக உச்ச உயர் நீதிமன்றத்தில் உச்ச நீதிமன்றம் அந்த கருத்துக்களை நீக்கும், நூறு சதவீதம் நடக்கும்.
பல விதமான கருத்துக்களை பகிர்ந்து தோழர், மிக்க நன்றி.
நன்றி.
நன்றி. மீண்டும் சந்திக்கலாம். வணக்கம்.